ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஜாதகத்தை எப்போது எப்படி பார்க்க வேண்டும் என்பதாகும். எனது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஜோதிடக்கலை என்பது நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்து சென்றுள்ள மிகப்பெரிய உயரிய பொக்கிஷமாகும். இந்த ஜோதிடக்கலையின் உண்மையான பயன்பாடும் ஜாதகத்தை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்ற வழிமுறையும் தற்போது முற்றிலுமாக மாறி ஜோதிடக்கலையின் பெருமை சிறிது சிறிதாக குறைந்து வருகிறது. ஜோதிடக்கலை என்பது ஒரு தனிப்பட்ட நபரின் பிறப்பு ஜாதகத்தை வைத்து அவரது வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் எதிர்கால பலன்களை யூகித்து சொல்லும் ஒரு அரிய கலையாகும். இதில் எதிர்கால பலன்களை கூற மட்டுமே முடியும். மாறாக மாற்று வழிக்கு இங்கு இடமே இல்லை. ஒரு ஜாதகத்தில் லக்கினத்தை அடிப்படையாக கொண்டு அதில் உள்ள கிரக அமைப்பை வைத்து நடக்கும் தசாபுத்திகள் என்ன பலனை ஜாதகருக்கு கொடுக்கும் என்பதை யூகித்து மட்டுமே சொல்ல முடியும். குறிப்பாக பாவ கிரக சுபாசுபங்களை அனுசரித்தே பலன் சொல்லியாக வேண்டும். நடக்கும் தசாபுத்திகளால் மட்டுமே ஜாதகருக்கு நடக்கும் நன்மை மற்றும் தீமையான செயல்களை முடிவு செய்யவும் அவற்றை நடைமுறைப்படுத்தவும் முடியும். ஒருவருக்கு ஆயுள், ஆரோக்கியம், படிப்பு, வேலை, வருமானம், திருமணம், குழந்தைகள், புகழ், கௌரவம் போன்ற எது ஒன்றில் பிரச்சனை வந்தாலும் அதை பரிகாரம், பூஜை, புனஸ்காரம் செய்து மாற்றிவிடலாம் என்பது முற்றிலும் பொய்யான கட்டுக்கதையாகும். உதாரணமாக ஒருவருக்கு திருமணம் நடக்க காலதாமதம் ஆனால் பல ஜோதிடர்கள் உடனே அவரை பலவிதமான பரிகாரங்களை செய்ய சொல்கிறார்கள். ஆனால் இந்த பரிகாரங்களால் எவ்விதமான பலனும் ஜாதகருக்கு கிடைக்காது. அவருக்கு வீண் செலவு மட்டுமே. நீங்கள் முதல் முதலாக புதியதாக எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் போதும் உங்களது ஜாதகப்படி நடக்கும் தசாபுத்திகள் நீங்கள் செய்யப்போகும் செயலுக்கு சாதகமாக இருக்கிறதா அல்லது அந்த செயலை நடக்கவிடாமல் தடுக்கும் அமைப்பில் இருக்கிறதா என்பதை ஒரு தகுதி வாய்ந்த ஜோதிடர் மூலமாக தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமாகும்.
நடக்கும் தசாபுத்திகள் ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு சாதகமாக இருந்தால் மட்டுமே அந்த செயலை ஆரம்பிக்க வேண்டும். இல்லையெனில் அந்த செயலுக்கு சாதகமான தசாபுத்தி நடப்பிற்கு வரும் வரை அந்த செயலை செய்யாமல் தள்ளி போடுவதே மிகவும் சரியானது ஆகும். நடக்கும் தசாபுத்திகள் அந்த செயலுக்கு சாதகமாக இல்லை என்று தெரிந்த பிறகும் அந்த செயலை செய்வது கால விரயம், பண விரயம், மனக்கவலை போன்றவைகளையே கொடுக்கும். இன்னும் சரியாக சொல்லப்போனால் ஒவ்வொரு தசாபுத்தி மாறும்போதும் அந்த தசாபுத்திகள் எந்தெந்த செயல்களை நன்றாக நடத்தி கொடுக்கும் என்பதை ஒரு தகுதி வாய்ந்த ஜோதிடர் மூலமாக தெரிந்து கொண்டு அந்த செயல்களை மட்டுமே அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் உங்களுக்கு கால விரயம், பண விரயம், மனக்கவலை வராமல் தடுக்கலாம். இதில் உங்களுக்கு இருக்கும் ஒரே சிக்கல் என்னவென்றால் ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதமான பலன்களும் வழிகாட்டுதல்களும் சொல்வதுதான். பெற்றோர்களால் 10 பொருத்தம் பார்த்து திருமணம் நடத்தி வைக்கப்பட்டாலும், ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும், திருமணத்திற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்கள் அனைத்தையுமே இருவருக்கும் நடக்கும் தசாபுத்திகளே தீர்மானம் செய்து அவற்றை நடத்தியும் வைக்கின்றன. நன்மையான திசாபுத்தி நடந்தால் நன்மையும், தீமையான தசாபுத்தி நடந்தால் தீமையும் நடப்பது உறுதி. இதில் திருமண 10 பொருத்தத்திற்கும் நடக்கும் சம்பவங்களுக்கும் துளி அளவு கூட சம்பந்தமே கிடையாது. பொருத்தம் பார்த்தாலும் சரி, பொருத்தம் பார்க்காவிட்டாலும் சரி, நடப்பது நடந்தே தீரும். இதை மாற்ற யாராலும் எதனாலும் முடியவே முடியாது. ராசி பலன், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி போன்ற பொதுவான பலன்களை பார்ப்பது வீண் வேலையாகும். அவரவர் சொந்த பிறப்பு ஜாதக தசாபுத்திகளே முற்றிலும் உண்மையானதாகும். இதிலேயே உங்கள் கவனத்தை முழுமையாக வையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.